Hello friends, welcome to R K S channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் tenth standard maths chapter three அல்ஜிப்ராவில் இருக்கக்கூடிய மேட்ரிக்ஸ் சம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னாக்கா ஒரு எக்ஸாம்பிள். இது வந்து எனக்கு ஒரு two mark question. Example three point five eight. இது கண்டிப்பாக கேட்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. இதேமாரி எக்ஸசைஸ்லையுமே ஒரு மாடல் இருக்குது. இதோ அது இந்த சம்மு தான். இதுவுமே வந்து கேட்டால் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. And example three point five nine very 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 important. இது ரெண்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தான். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் செவன்டீன் ஃபுல்லாகவே டூ மார்க் தான். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், ரொம்பவே ஈஸியான கொஷின். அந்த number of element, order of matrix, அதனோட எலமெண்ட்ஸ்லாம் ரைட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதனால் இது ஃபுல்லாகவே எல்லாமே டூ மார்க் தான். ஃபஸ்ட் ஒன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தேர்ட் கொஷினுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் கொஷின் இந்த டிரான்ஸ்போஸ் ஆஃப் ஏ இருக்கும்ல, அதுவும் இம்பார்ட்டன்ட். அதேமாரி இப்போ நம்ம ஏல டிரான்ஸ்போஸ் பண்ண மாதிரி மைனஸ் ஏல டிரான்ஸ்போஸ் பண்ண ஒன்றுமே இல்லை. மைனஸ் வந்து சிம்பிளை மாற்றி நம்ம வந்து நம்ம அப்படியே டிரான்ஸ்போஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதேமாதிரி இதில் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா ஏ டிரான்ஸ்போஸ் பண்ணுறோம், அந்த டிரான்ஸ்போஸை மறுபடியும் டிரான்ஸ்போஸ் பண்ணாக்கா நம்மளுக்கு இந்த ஏ ஆன்சரே கிடைக்குன்றாங்க. இதெல்லாமே ரொம்பவே ஈஸியான கொஷின். ஒரு ஒன் சென்டென்ஸ் இல்லை ஒரு ஒன் டூ அந்த இதுலேயும் முடிஞ்சிடும். அதேமாதிரி seventh seventh maybe first subdivision அதுமாதிரி தனித்தனியாக தான் கேட்பாங்க. ஆனால் ஆக மொத்தத்தில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே. மேபி இதுலேருந்து ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் எக்ஸாம் செகண்ட் மிட்டமில் கேட்க சான்சஸ் இருக்குது. அண்ட் அதேமாரி இதுவுமே கேட்பாங்க. சிக்ஸ் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் த்ரீயும் கேட்பாங்க, த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோரும் கேட்பாங்க. அண்டு அதேமாதிரி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவுமே கேட்பாங்க. இந்த ஏபிசிடி கண்டுபிடிக்கிறது, எக்ஸ்ஒய்செட் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அண்டு இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டூ ஏ ப்ளஸ் பி, அதுக்கப்புறம் இந்த three three by three, four A, three B இந்த மாதிரி கேட்கறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப important questions. And three point sixty six very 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 important question. கண்டிப்பாக செகண்ட் மிட்டமில் கேட்க சான்சஸ் இருக்குது. அண்ட் த்ரீ பாயிண்ட் எயிட்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே எக்ஸ் ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். அதில் ஃபஸ்ட் ஒன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின். செகண்ட் ஒன்னுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின். இது வேணால் ஃபைவ் மார்க் தான் கண்டிப்பாக. அண்டு தேர்டு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஃபோர் பாருங்கள், பின்னு போட்டிருக்கேன். பி மீன்ஸ் பப்ளிக் எக்ஸாம்னு அர்த்தம். அப்போது பப்ளிக் எக்ஸாம்லேயே கேட்குற கேட்கக்கூடிய கொஷின்ஸ் அளவுக்கு அது இம்பார்ட்டன்ட்னா அப்போ செகண்ட் மிட்டம் டெஸ்ட் கண்டிப்பாக கேட்பாங்க இல்லையா? கரெக்ட். செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டில் இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அண்ட் அதேமாதிரி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் செவன் இருக்கு, இது டூ மார்க் கொஷின்ஸ், இதுவுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதேமாதிரி சிக்ஸ்டி எயிட் இதுவுமே டூ மார்க் கொஷின்ஸ், இதுவுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எதையுமே ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது வந்து என்னன்னாக்கா ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். மேபி இந்த கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டியில் வந்து ஒரு இதேமாரி எக்ஸாம்பிள் இருக்குது இல்லையா, இதேமாதிரி ஒரு எக்ஸசைஸ் கொஷின்ஸுமே இருக்குது, நான் காட்டுறேன்.
Three point seventy one five mark question very very important question. அதேமாதிரி செவன்ட்டி டூமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதே அளவுக்கு செவன்ட்டி த்ரீயுமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாக இந்த த்ரீ பாயிண்ட் நைன்டீன் ஃபுல்லாகவே ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் தான். இதை மட்டும் ஃபுல்லாகவே, அதாவது இந்த மேட்ரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைவ் மார்க்ஸ் டூ மார்க்ஸ் மட்டும்தான் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணாமல் போட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா செகண்ட் கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதேமாரி ஃபைவ் மார்க் ஃபிஃப்த்து கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதேமாரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, இதோ கேட்டிருக்காங்க பாருங்கள் கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. அண்ட் அதேமாதிரி seventh questions very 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 important. Eighth questions also very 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 இந்த காஸ் டீட்டா இதெல்லாமே கேட்பாங்க, இது very very important. Eleven twelve thirteen இந்த மூணுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். அண்டு லாஸ்ட்டாக ஒரு மூணு கொஷின்ஸ் நான் உங்களுக்கு சொல்லணும். அது என்ன அப்படின்னாக்கா மேக்ஸில் சில நேரத்தில் க்ரியேட்டிவாக கொஷின்ஸ் கேட்பாங்க, நம்மலாம் சொல்லுவோம் இல்லையா. பட் அதெல்லாமே வந்து என்ன அப்படின்னாக்கா ஒரு யூனிட் எக்ஸசைஸ் நம்மளுக்கு தனியாக ஒன்று இருக்கும், அந்த இதுலேருந்து தான் கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க. பட் மேபி இதெல்லாம் வந்து மேபி நம்மளுக்கு டீச்சர்ஸ் மிஸ்ஸு இந்த மாதிரி யார் இருந்தாலும் சொல்லித்தர மாட்டாங்க. பட் நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளா தான் வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸ் நம்மளுக்கே பார்க்குறோம் இல்லையா, மேட்ரிக்ஸ் மாதிரி இருக்குது, இது மேட்ரிக்ஸ் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி. இப்போ இதை பாருங்கள், இதை நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க. இதோ பாருங்கள் ஜிசிடின்னு இருக்குது. அப்போ இது என்னது, ஜிசிடி சம் தானே. அதேமாரி இது பாருங்கள் ஸ்கொயர் ரூட்டு, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எக்ஸாம்லலாம் சால்வ் the equation சொல்லி ஒன்று கொடுப்பாங்களே, அந்த மாதிரி தான் எல்லாமே வருது. இதெல்லாமே வந்து நீங்களாவே அப்படியே ஒரு கொஷின்ஸ் இல்லைன்னா நீங்கள் புக்கே எடுத்துகிட்டு போயிட்டு சார் மிஸ் இல்லை எனக்கு இது மட்டும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாங்க, அவங்க சொல்லித் தரப்போறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா க்ரியேட்டிவாக வர மாதிரி கொஷின்ஸ் பார்த்தாக்கா eighteen nineteen twenty very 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 important. இந்த மூணு இதில் எது எந்த ஒன்று வேணால் கூட மேபி வர வாய்ப்பு இருக்குது. சில ஒன் மார்க்ஸ் எல்லாமே க்ரியேட்டிவாக கேட்பாங்க, அது எல்லாமே வந்து இதில் தான் கேட்பாங்க. பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர்னு ஒன்று இருக்கும். எக்ஸசைஸ் முடிஞ்சது பிறகு அந்த ஒன் மார்க் எல்லாமே வந்து இந்த ஒரு ஃபுல்லாக points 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 பாயிண்ட்ஸாக கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் ஒன் மார்க். இப்போ பாருங்கள், ஏ மேட்ரிக்ஸ் ரெக்டாங்குலர் அரே. அப்போ இதில் ஃபுல்லாகவே கொஷினாக கொடுத்துட்டாங்கன்னா இதில் என்ன கேட்பாங்க, ஏ மேட்ரிக்ஸ் தான் நம்மளுக்கான ஆன்சர். இந்த மாதிரி ஆப்ஷனில் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஒன் மார்க்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ ஃபுல்லாகவே நம்மளுக்கு செகண்ட் மிட்டமில் ஃபுல்லாகவே எது கவர் ஆகுது அப்படின்னா மேட்ரிக்ஸ் மட்டும்தான். இந்த மேட்ரிக்ஸ் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அண்டு ஒன் மார்க்குமே ஃபுல்லாகவே புக் இன்சைட்லேருந்து தான் கேட்பாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி யூனிட் த்ரீ எக்ஸசைஸில் கேட்டிருக்காங்க. அதேமாரி யூனிட் சிக்ஸ் எக்ஸசைஸ்லேயுமே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே ஒவ்வொரு எக்ஸசைஸ்லேயும் பாயிண்ட்ஸ் தெரியுமா மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே படிங்க. அண்ட் மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய quarterly examination question paper, first midterm question paper, second midterm question paper, half exam question paper, இந்த மாதிரி நிறைய previous year question paper, important questions, இந்த மாதிரி எல்லா விதமான ஸ்டடி பிளான்ஸுமே நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். என்னோடய சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் thanks for வாட்சிங்.